ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து நியூ இயருக்கு 2 நாளைக்கு முன்னாடி உள்ள வீடியோ தான். நியூ இயர் அன்னைக்கு என்னால் காலையில் எந்த வீடியோவும் போட முடியல. என்னோடய ஃபோனில் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம், அதனால் வீடியோ எதுவுமே எடிட் பண்ண முடியல. 2 நாளாகவே ட்ரை பண்ணுறேன், வீடியோ எதுவுமே எடிட் பண்ண முடியல. அதனால் நைட்டு தூங்குறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுது. அதனால் காலையிலுமே ரொம்ப லேட்டாக தான் முழித்தேன். லேட்டாக முழிச்சதுனால சரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிம்பிளாக ஏதாவது பண்ணிடலான்னு சொல்லிட்டு சேமியா உப்புமா தான் பண்ணினேன். சேமியா உப்புமாவுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு சர்க்கரை வச்சு தான் சாப்பிட்டோம். பசங்களுக்கும் கொடுத்துட்டு நானுமே கையோடு சாப்பிட்டுட்டேன். அப்புறம் கொஞ்சம் கேழ்வரகு கூழ் பண்ணியிருந்தேன், அதுவும் பசங்களுக்கும் கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டு சரி மீன் வாங்குறதுக்கு மார்க்கெட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. மார்க்கெட் வந்து என் வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. மார்க்கெட்டுக்கு போய் காய் மீனெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த காய் எல்லாமே சேர்ந்து மொத்தம் 115 ரூபா. கிழங்கு வந்து நம்ம தோட்டத்தில் உள்ளது தான், அது நான் விலைக்கு வாங்கலை. அப்புறம் மீன் வந்து சால மீன் தான் வாங்கினேன், 100 ரூபாய்க்கு வாங்கினேன். எங்கள் ஊரில் வந்து இதை சால மீனுன்னு சொல்லுவாங்க. சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா இதை கவலை மீனுன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இந்த மீன் நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் கூடவே வந்து அகத்திக்கீரை பூவோட பொரியல் பண்ணியிருந்தேன். அது பொரியலை வச்சு மத்தியானம் சாப்பாடு கொடுக்கும்போது தான் என் வீட்டுக்காரவங்க கேட்டாங்க, 2 நாளைக்கு முன்னாடி வாழைப்பூ கொண்டு வந்தேனே அது என்னாச்சுன்னு கேட்டாங்க. வாழைப்பூவை பார்த்தா வாழைப்பூ வந்து ரொம்ப கருத்து போயிடுச்சு, ஆகாமல் ஆயிடுச்சு. சரி இதை எதுக்கு வீணடிக்கணும்னு சொல்லிட்டு உள்ளே இருக்க குருத்தை மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டேன். அந்த குருத்தை உடைச்சிட்டு மீதி எவ்வளோ குப்பை பாருங்கள்.